ஈஸ்டர் தாக்குதல் விசாரணைக்கு சர்வதேச ஒத்துழைப்பும் கண்காணிப்பும் அவசியம் என்று பேராசிரியரும் நாடாளுமன்ற உறுப்பினருமாகிய ஜி.எல். பீரிஸ் அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார். நாடாளுமன்றத்தில் இந்த கருத்தை நாங்கள் மனமகிழ்வுடன் வரவேற்கிறோம். ஈஸ்டர் தற்கொலை தாக்குதல் 3 தேவாலயங்களிலும் நட்சத்திர ஹோட்டல் ஒன்றிலும் நடைபெற்றது. இதில் 300 பேர் வரை உயிரிழந்தனர், 500 பேர் வரை படுகாயமடைந்தனர். இது கடந்த 5 ஆண்டுகளாக கொழும்பு அரசியல் தளத்தில் பெரும் பேசுபொருளாக உள்ளது. இதுவரை விசாரணை அறிக்கை எதுவும் வெளிவரவில்லை. இந்த விடயம் தொடர்பில் அண்மையில் நாடாளுமன்றத்தில் 3 நாட்கள் விவாதமும் நடைபெற்றுள்ளது. மூன்றாம் நாளாகிய 27/4/2024 விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சரும் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினருமாகிய ஜி.எல். பீரிஸ் அவர்கள் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் தொடர்பில் உள்ளக விசாரணைகள் மீது கத்தோலிக்க மக்களுக்கோ நாட்டின் ஏனைய மக்களுக்கோ நம்பிக்கை கிடையாது என்றும், விசாரணைகளுக்கு சர்வதேச ஒத்துழைப்பும் சர்வதேச தரப்பின் கண்காணிப்பும் பெற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றும், சர்வதேச ஒத்துழைப்புடன் விசாரணைக்கான விசேட பொறிமுறை ஸ்தாபிக்கப்பட வேண்டும் என்றும், விசாரணை பூரணமாக அமைய வேண்டும் என்றும், சர்வதேச ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்வது ஒன்றும் புதிய விடயமல்ல, முன்னர் உதலாகம ஆணைக்குழு விசாரணைகளில் இந்தியாவின் ஒத்துழைப்பு பெற்றுக்கொள்ளப்பட்டது என்றும், 1948ஆம் ஆண்டின் 14ஆம் இலக்க விசாரணை ஆணைக்குழு கட்டளை சட்டத்தின் பிரகாரம் விசேட பொறிமுறை வகுக்கப்பட வேண்டும் என்றும் மிக முக்கியமான கருத்துக்களை தெரிவித்துள்ளார். நீதியை நிலைநாட்ட அமைச்சராகிய நீங்கள் துணிச்சலுடன் தெரிவித்த இக்கருத்துக்களுக்கு தமிழினம் தலை வணங்குகிறது. உலக பிரசித்தி பெற்ற ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் சட்டத்துறையில் கலாநிதி பட்டம் பெற்ற தாங்கள் பல நூறு மாணவர்களுக்கு சட்டம் கற்பித்துள்ளீர்கள். சட்டத்தின் மூல தத்துவங்களில் முக்கியமானது சட்டம் அனைவருக்கும் சமம் என்பதும், சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதுடன் தாமதிக்கப்படும் நீதி மறுக்கப்படும் நீதி என்பதையும் நாம் சொல்லி நீங்கள் அறிய வேண்டியதில்லை.
300 பேர் கொல்லப்பட்டு 500 பேர் படுகாயமடைந்த தாக்குதலுக்கு நீதி கோரி தாங்கள் தெரிவித்த மேற்படி கருத்துக்களின் மூலம் இந்த நாட்டில் உள்ளக விசாரணைகள் மீது மக்களுக்கு நம்பிக்கை கிடையாது, சர்வதேச கண்காணிப்பின் கீழ் சர்வதேச ஒத்துழைப்புடனான விசாரணை அவசியம் என்பதை தாங்கள் அடித்துச் சொல்லியிருப்பதிலிருந்து பான் கி மூன் அவர்களால் நியமிக்கப்பட்ட இலங்கையர் எவருமற்ற நடுநிலையான சர்வதேச விசாரணைக்குழு ஒன்று 1 லட்சத்துக்கு மேற்பட்ட ஆதாரங்களை பகுப்பாய்வு செய்து யுத்தத்தில் சம்பந்தப்படாத 40,000க்கு மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டார்கள் என்றும் மேலும் பல்லாயிரம் பேர் காணாமல் ஆக்கப்பட்டார்கள் என்றும் வெளிப்படுத்திய அறிக்கையையும் அது பற்றிய பூரண விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் நிறைவேற்றப்பட்ட 30/1 தீர்மானத்தையும் அதன் பிரகாரம் சர்வதேச நீதிபதிகள், வழக்குரைஞர்கள், வழக்கு தொடுநர்கள் ஆகியோரை இணைத்து போர்க்குற்றம், மனித உரிமை மீறல்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களை விசாரிப்பதற்கான சிறப்பு நீதிமன்றம் அமைக்க வேண்டும் என்ற தீர்மானத்தையும் தாங்கள் இவை இலங்கை இறையாண்மையை மீறும் செயல் என்றும் இலங்கையில் சிறந்த நீதித்துறை உண்டு, உள்நாட்டு பொறிமுறை மூலம் நாம் நமது பிரச்சனையை தீர்த்து கொள்ளுவோம் என்றும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை வரம்பு மீறி செயற்படுகிறது என்றும் மூர்க்கமாக எதிர்த்த நீங்கள் இன்று மனம் திருந்தி அத்தீர்மானங்களை ஏற்றுக்கொண்டு விட்டீர்கள் என்று நாம் நம்புகிறோம். எனவே உயிர்த்த ஞாயிறன்று பாதிக்கப்பட்டோருக்கு நீதி வழங்க தாங்கள் கூறிய அதே அடிப்படையில் பாதிக்கப்பட்ட பல்லாயிரம் தமிழ் மக்களுக்கும் நீதி வழங்க ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் கலப்பு பொறிமுறை விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பதை நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்துவதன் மூலம் 40,000 அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டதாலும் பல்லாயிரம் பேர் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டதாலும் பாதிக்கப்பட்டுள்ள லட்சக்கணக்கான தமிழ் மக்களுக்கும் நீதி கிடைக்க நாடாளுமன்றத்தில் பேசி வழியேற்படுத்துவீர்கள் என நாம் நம்புகிறோம். தமிழினத்திற்கு நீதி கோரும் தங்களது நாடாளுமன்ற உரையை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். ஆகவே இது முந்த நாள் ஜி.எல். பீரிஸ் அவர்கள் நாடாளுமன்றத்தில் மிகவும் காட்டமான உரையாற்றியிருக்கிறார். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக உள்நாட்டு விசாரணையில் நம்பிக்கை இல்லை என்று சொல்லியும், ஆகவே சர்வதேச கண்காணிப்பின் கீழ் சர்வதேச ஒத்துழைப்புடனான ஒன்று நடக்க வேண்டும் என்றும், இலங்கையில் அத்தகைய வெளிநாட்டு உதவியுடன் நடைபெற்ற விடயங்கள் ஒன்றும் புதிதல்ல, ஏற்கனவே இந்தியாவினுடைய உதவியுடன் விசாரணைகள் நடைபெற்றிருக்கின்றன என்றும், இலங்கையிலே ஒரு அதுக்கான ஸ்பெஷல் பொறிமுறை, சிறப்பு பொறிமுறை உருவாக்குவதற்கு 1948 18வது பிரிவு கட்டளை சட்டம் இடம் அளிக்கிறது என்பதையும் சொல்லியிருக்கிறார். ஆகவே அதன் அடிப்படையிலே தான் இந்த கோரிக்கையை நாங்கள் விடுகிறோம். அவர் இதை பற்றியெல்லாம் சொன்னது மிகவும் சிறப்பானது, நல்லது. இதே அடிப்படையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய 31 தீர்மானத்தின் அடிப்படையில் இந்த சர்வதேச கலப்பு பொறிமுறையின் ஊடாக இலங்கையில் இந்த பாதிக்கப்பட்ட லட்சக்கணக்கான தமிழ் மக்களுக்கு மிகவும் கற்றவராகிய அவர் என்ன சொல்வது, சட்டம் என்பது எல்லோருக்கும் சமம், அது சிங்களவராயினும் தமிழராயினும் கத்தோலிக்கராயினும் சைவராயினும் சமம் என்பதை அவர் ஏற்றுக்கொள்வார் நினைக்கிறேன். அந்த வகையில் இதை மிகவும் துணிச்சலுடன் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தவர் இதே துணிச்சலுடன் தமிழ் மக்களுக்கான ஐக்கிய நாடுகள் சபையில் பரிந்துரைக்கப்பட்ட கலப்பு பொறிமுறையுடனான விசாரணைக்கு ஏற்பாடு செய்வார் என எதிர்பார்க்கிறோம். அதுதான் முதல் போட்டுக்கிறேன். நான் பின்னுக்கு
பொது வேட்பாளர் தெரிவு அல்லது விடயம் அல்லது பேச்சு இப்போ இந்த கட்டத்தில் இருக்கு. அதை பற்றி உங்களோட நிலைப்பாடு.
பொது வேட்பாளர் தொடர்பான விடயம் என்னை பொறுத்தவரையும் இதுவரை முன்னேற்றகரமாகவே சென்று கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், டிடிஎன்ஏ ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அங்கத்துவ கட்சிகள் அனைத்தும் இதனை ஏற்றுக்கொண்டு கொண்டுள்ளது. தமிழ் மக்கள் கூட்டணி திரு விக்னேஸ்வரன் அவர்களுடைய கட்சி அதனை ஏற்றுக்கொண்டுள்ளது. தமிழரசு கட்சியினுடைய புதிதாக தெரிவு செய்யப்பட்ட தலைவர் ஸ்ரீதரன் உட்பட தமிழரசு கட்சியினுடைய பல்வேறு தலைவர்கள் ஆதரவு தெரிவித்து பல்வேறு அறிக்கைகளை வெளியிட்டிருக்கிறார்கள். ஆனால் அதே கட்சிக்குள் சுமந்திரன் உட்பட்ட சிலர் அதற்கு மாற்றான கருத்துக்களையும் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் கட்சியினுடைய மொத்தமான முடிவு என்பது அவர்களுடைய மத்திய குழு கூடி எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் மத்திய குழு கூட்டம் எப்போது நடக்கும் என்பது சரியாக தெரியாது. நான் அறிந்த வரையில் அடுத்த 2 வாரத்திற்குள் அது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அவை அவர்களுடைய மத்திய குழு கூடி முடிவெடுத்தால் தமிழரசு கட்சியும் மொத்தமாக இதில் இணைந்து கொள்ளும்.
என்னை பொறுத்தவரை இது இதுவரை முன்னேற்றகரமாக இருக்கிறது என்றாலும் நாங்கள் காலம் தாழ்த்துவதென்பது எங்களுடைய இந்த பொது வேட்பாளரை நியமிப்பதனுடைய நோக்கங்களை வெல்வதற்கு வாய்ப்பாக இருக்காது காலம் தாழ்த்துவது. ஆகவே இது விரைந்து செயற்படுத்தப்பட வேண்டிய ஒரு விடயம் என்ற வகையிலே பார்க்கிறோம். மற்றபடி இதில் ஒரே ஒரு கட்சி இதனை பகிஷ்கரிக்க வேண்டும் என்று கூறுகிறது. நான் சொல்வது தமிழ் தேசிய பரப்பில் செயற்படுவதாக கூறிக்கொள்ளக்கூடிய கட்சிகள், அரசாங்கத்தோடு இணைந்திருக்கக்கூடிய கட்சிகளின் முகவர்களாக இருக்கக்கூடியவர்களை பற்றி இதிலே நான் கருத்து கூற முடியாதுன்னு சொன்னால் அவர்கள் பல்வேறு தரப்புக்கும் ஆதரவு அளிப்பவர்களாக சில பேர் இருக்கிறார்கள். தமிழ் மக்களை பொறுத்தவரை ஒரு பொது வேட்பாளருடைய முக்கியத்துவம் படிப்படியாக உணரப்பட்டு அதற்குரிய ஆதரவு களத்திலும் புலத்திலும் அதிகரித்து கொண்டு வருவதாகவே நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே என்னை பொறுத்தவரை ஆட்சியாளர்களின் முகவர்களாக இருக்கக்கூடிய கட்சிகளாக இருந்தாலும் கூட நாங்கள் ஒரு தமிழ் மக்களுடைய நலன் கருதி பொதுவான வேட்பாளரை போடுகின்ற போது அவர்களுக்கு வாக்களித்தவர்கள் கூட இந்த விடயத்தில் பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு என்று நான் நம்புகிறேன்.